ஒரு அடர்ந்த பச்சைக் காடு. அங்கே ஒரு புத்திசாலி குரங்கு இருந்தது. ஒருநாள் அந்த குரங்கு மரக்கிளையில் அமர்ந்து பெருமையாக சிரித்துக் கொண்டிருந்தது. மற்ற மிருகங்கள் எல்லாம் அதை ஆச்சரியமாக பார்த்தன.
அப்போது அங்கே வந்த ஒரு ஆடு வானத்தை பார்த்தது.
நண்பா, இதோ பார்.
பூக்கள் எல்லாம் மூடிக்கொள்கின்றன, மேகங்கள் கருக்கின்றன, மழை வரப்போகிறது, பாதுகாப்பான இடத்திற்கு வா என்று கவலையோடு எச்சரித்தது. ஆனால் அந்த குரங்கு அதை கேட்டு ஏளனமாகச் சிரித்தது.
மழையாவது ஒன்றாவது.
எனக்கு தெரியும் எப்போது மழை வரும் என்று என ஆட்டை பார்த்து கிண்டல் செய்தது. ஆடு வருத்தத்துடன் அங்கிருந்து நகர்ந்தது. திடீரென்று வானம் இருண்டது. ஓவென்று பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது.
பாவம் குரங்கு.
ஒதுங்க இடமில்லாமல் மரக்கிளையில் நனைந்து நடுங்கியது. ஆனால் ஆடு மட்டும் மலையில் இருந்த ஒரு சிறிய குகைக்குள் ஓடிச் சென்று தப்பித்தது. குகைக்குள் ஆடு மிகவும் சுகமாகவும் கதகதப்பாகவும் அமர்ந்திருந்தது. வெளியே பெய்யும் மழையை பார்த்துக் கொண்டே நிம்மதியாக இருந்தது. அன்று முதல் குரங்கு மற்றவர்கள் பேச்சை கேட்கத் தொடங்கியது. இயற்கையிடமிருந்தும் மற்ற அனுபவமுள்ள நண்பர்களிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பிறரை மதிப்பதுதான் உண்மையான அறிவு.